kilinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துக்கு இப்போதிருந்தே அதிகாரிகள் பரபரப்பாக தயாராகி கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. நாடாளுமன்ற உறுப்பினரும் மருத்துவருமான ramanathan archchuna மீது மீண்டும் புதியதொரு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் ஜனாதிபதி நிதியத்தை தவறாக பயன்படுத்தி பல கோடி ரூபாய்களை எடுத்திருக்கணும். இது சம்பந்தமான தகவல்களை நேற்று நாடாளுமன்றத்துல வெளியிட்டிருக்கணும். இந்த மூன்று விடயங்களையும் பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்தடுத்த காணொலிகளின் அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. kilinochchi மாவட்டத்தின் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற இருக்குது. ஏற்கனவே யாழ்ப்பாண மாவட்டத்தின் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிந்திருக்குது. இதுவரை காலமும் இல்லாத வகையில இந்த முறை நடந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் சற்று வித்தியாசமானதாக இருந்திருக்குது. ஏன்னு சொன்னா இதற்கு முதல் இருந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல கலந்து கொள்வார்கள். சாதாரணமாக சில முக்கியமான பிரச்சனைகளை மட்டும் கதைத்து விட்டு அவர்கள் சென்று விடுவார்கள். ஆனால் மக்கள் பிரச்சனைகளை இவர்கள் அந்த கூட்டங்களை கதைப்பதில்லை. இந்த முறை கொஞ்சம் வித்தியாசமாக ramanathan archchuna அவர்கள் மக்கள் எழுதி கொடுத்த கம்ப்ளைண்ட்ஸ் தொடர்புல அதிகாரிகளிடம் பல கேள்விகளை கேட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில அமுல்படுத்தப்பட்ட திட்டங்கள் தொடர்பான தகவல்களையும் rachchuna Ramanathan அவர்கள் சரமாரியான கேள்விகள் மூலம் கேட்டிருந்தார். இதற்கு அந்த அதிகாரிகளால பதிலளிக்க முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது. இதனால இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல சலசலப்பு ஏற்பட்டது நாங்கள் எல்லாருமே அறிந்த விடயம்தான். இதனாலதான் இப்ப தற்போது kilinochchi மாவட்ட அதிகாரிகளும் பயந்து போய் இருக்கிறோம். ramanathan archchuna அவர்கள் யாழ்ப்பாணம் kilinochchi மாவட்டத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர். எனவேதான் அவர் இந்த ரெண்டு மாவட்டத்தினுடைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் கலந்து கொள்வார். இதனால்தான் நடக்க போகின்ற kilinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் அவர் நிச்சயமாக கலந்து கொள்வார். இந்த அதிகாரிகளை அவர் கேள்வி கேட்பார் என்ற பயம் அவர்களுக்கு இப்போதே ஏற்பட்டிருக்குது. இதனாலதான் அவர்கள் இப்போதிருந்தே தயாராவதாக தகவல்கள் வெளியாகி இருக்குது. சுன்னாகம் பிரதேசத்துல மின் கம்பங்களை நாட்டிய பிரச்சனை தொடர்புல ramanathan archchuna அவர்களால மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. சுன்னாகம் பிரதேச மக்களால வழங்கப்பட்ட முறைப்பாட்டின் அடிப்படையில தான் அவர் இந்த கேள்விகளை இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல கேட்டிருந்தார். இதற்கு அந்த பகுதி, அதாவது சுன்னாகம் பிரதேச மின் பொறியியலாளர் சரியான வகையில பதிலளிக்கல. அவர்கள் தங்களுடைய வேலையை தாங்கள் சரியாகத்தான் செய்திருப்பதாகத்தான் அவர் கூறியிருந்தார். ஆனால் அந்த பிரதேசத்துக்கு பொறுப்பான பிரதேச சபையின் சார்பாக கலந்து கொண்ட உத்தியோகத்தர் இது தொடர்பில் தாங்கள் மக்களிடம் கேள்வி கேட்டு அவர்களின் விருப்பத்தின் அடிப்படையில தான் இதை செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி இருந்ததாகவும், அதையும் மீறி மின்சார சபையினர் இந்த மின் கம்பங்களை நாட்டியிருப்பதாக அவர் அந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலேயே தெரிவித்திருந்தார். இதனால மின்சார சபையிலாண்ட இந்த செயற்பாடு தொடர்பில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல வந்து ஒரு பரபரப்பு நிலைமை வந்து தொற்றி இருந்தது. டாக்டர் ramanathan archchuna அவர்கள் இது தொடர்பில் சடமாரியான கேள்விகளை வந்து கேட்டிருந்தார். அது மட்டும் இல்லாம பல விடயங்கள் நடந்து முடிந்த ப்ரொஜெக்டுகள் தொடர்பிலையும் வேறு பல விடயங்கள் தொடர்பிலையும் வந்து ramanathan archchuna அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு வந்து அதிகாரிகளால பதிலளிக்க முடியாத ஒரு நிலைமை காணப்பட்டது. இதனாலதான் அவர்கள் டாக்டர் ramanathan archchuna அவர்களை இந்த கூட்டத்தை விட்டு வெளியேற்ற வேண்டும் என்ற மாதிரியான கருத்துக்களை வந்து முன்வைத்திருந்தார்கள். அதே நிலைமைதான் வருகின்ற kilinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் ஏற்படும் என்பதால தான் இப்போதிருந்தே அதிகாரிகளுக்கு மத்தியில் ஒரு பரபரப்பு நிலைமை வந்து தொற்றிக் கொண்டிருக்குது. என்னடா நடக்க போகின்ற kilinochchi மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்திலையும் வந்து டாக்டர் ramanathan archchuna அவர்கள் கலந்து கொள்ள போகின்றார். மக்களால அவரிடம் அளிக்கப்பட்ட முறைப்பாடுகள் தொடர்பிலையும் அவர்கிட்ட இருக்கிற புள்ளி விவரங்களின் அடிப்படையிலையும் வந்து அவரால் பல கேள்விகள் கேட்கப்படும். இப்போதிருந்தே இதற்காகத்தான் இந்த அதிகாரிகள் தயாராகி கொண்டிருப்பதாக வந்து தகவல்கள் வெளியாகி இருக்குது. டாக்டர் ramanathan archchuna அவர்கள் மீது ஒரு வழக்கொன்று புதிதாக தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. கடந்த வாரம்தான் யாழ்ப்பாணத்தில் அவருக்கு எதிராக ஒரு வழக்கொன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையினுடைய பணிப்பாளர் வந்து தன்னுடைய கடமைக்கு இடையூறு விளைவித்தார் அப்படி என்று சொல்லி டாக்டர் ramanathan archchuna மீதும் சட்டத்தரணி கௌசல்யா நரேன் மீதும் வழக்கொன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு விசாரணைகள்ல வந்து இவர்கள் இருவருக்குமே வந்து பிணை வழங்கப்பட்டிருக்குது. இப்ப புதிதாக ஒரு வழக்கும் வந்து கொழும்புல நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த வழக்கு என்னத்துக்காக தாக்கல் செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா, டாக்டர் ramanathan archchuna அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர். அவருடைய தகுதியை செக் பண்ணுவதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. ஒரு அரச சேவை உத்தியோகத்தர் ஒருவர் எந்த விதமான தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று சொன்னாலும் அவர்களுக்கென்று சில சில நடைமுறைகள் இருக்குது. அந்த நடைமுறைகளை பின்பற்றித்தான் அவர்கள் தேர்தலில் போட்டியிட வேண்டும். பதவி நிலை உத்தியோகத்தர்களாக இருந்தால் அவர்களுக்கு ஒரு வழிமுறையும், பதவி நிலை அல்லாத உத்தியோகத்தர்களுக்கு ஒரு வழிமுறையும் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில டாக்டர் ramanathan archchuna அவர்கள் இவற்றை சரியாக கடைபிடித்துத்தான் இந்த தேர்தலில் போட்டியிட்டிருக்கிறாரா என்பது தொடர்பில் செக் பண்ணுவதற்கான ஒரு வழக்காகத்தான் இந்த வழக்கு வந்து இருக்குது. இந்த வழக்குக்கு பேர் வந்து குவோ வொரண்டோ. இது ஒரு லத்தீன் மொழி சொல். இந்த வழக்கைத்தான் தற்போது தாக்கல் செய்திருக்கின்றார்கள். எப்படியாவது டாக்டர் ramanathan archchuna அவர்களை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை விட்டு அனுப்பணும் என்றதுல வந்து பலர் வந்து இப்போது குறிக்கோளாக இருக்கின்றார்கள். என்னன்னு சொன்னா பல அதிகாரிகளை இவர் கேள்வி கேட்கின்றார், பல ஊழல்களை வந்து வெளியில கொண்டு வருகின்றார்கள். அப்ப இதனால எப்படியாவது இவரை பாராளுமன்ற உறுப்பினர் பதவியில இருந்து விலத்த வைக்கணும் என்றதுதான் சில பேற்ற நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கம் கருதித்தான் இந்த வழக்கு தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்குது. இந்த வழக்கு தொடர்புல டாக்டர் ramanathan archchuna அவர்கள் தான் சரியான வகைகளை பின்பற்றித்தான் இந்த தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருப்பதாக வந்து தெரிவித்திருக்கிறார். அவர்கள் வேண்டும் என்று சொன்னா தான் பொய்யான வகையில தான் இந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டேன் அப்படின்னு சொல்லி நீதிமன்றத்துல நிரூபிக்கட்டும் என்ற மாதிரியான கருத்துக்களை வந்து தன்னுடைய சமூக வலைத்தளங்கள்ல வந்து பதிவு செய்திருக்கிறார். இந்த வழக்கை கொழும்பை சேர்ந்த ஒசல ஹேரத் அப்படின்றவர் தான் தாக்கல் செய்திருக்கிறார். இவர் ஒரு சிங்களவர். இவருக்கு உண்மையிலேயே டாக்டர் ramanathan archchuna என்றால் யார் தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஆனால் இங்க இருக்கின்ற ஒரு சிலர் வந்து அவர்கிட்ட காசு கொடுத்து டாக்டர் ramanathan archchuna அவர்களுக்கு எதிராக இந்த வழக்கை வந்து தாக்கல் செய்திருக்கிறார். இந்த வழக்கு எதிர்வருகின்ற ஜனவரி மாதம் 15ஆம் தேதி எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் அறிவித்திருக்குது. இந்த வழக்கில டாக்டர் ramanathan archchuna அவர்களுக்கு சார்பாகவா எதிராகவா தீர்ப்பு வருதும் என்பதை நாங்களும் பொறுத்திருந்து பார்க்கலாம். நேற்றைய தினம் நடைபெற்ற பாராளுமன்ற அமர்வில் ஆளும் கட்சியால வந்து பல கடந்த காலத்துல மறைக்கப்பட்ட உண்மைகள் வந்து வெளியில கொண்டு வரப்பட்டிருக்குது. அந்த வகையான ஒரு உண்மைதான் இந்த ஜனாதிபதி நிதியத்தில பணம் பெற்ற முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ற பட்டியலை வந்து அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது இந்த வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள மக்களுக்கு நிதி வழங்குறதுக்கு மற்றும் ஏனைய இதர செயற்பாடுகளுக்கு நிதி வழங்குறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நிதியமாக இருக்குது. இந்த நிதியத்தில இருந்து பணத்தை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதுக்கு பல டாக்குமெண்ட்கள் வந்து கொடுக்க வேண்டி இருக்கும். ஆனால் இது எல்லாவற்றையும் மீறி முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பலர் இந்த நிதியத்தில இருந்து பல கோடி ரூபாய்களை வந்து பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையில இந்த நிதியத்தில இருந்து முதலாவது யாருக்கு பணம் வழங்கப்படலாம் என்பதை பார்த்துருவோம். அதுல முக்கியமாக ஒரு விடயமாக வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்கள், வறுமை கோட்டுக்கு உட்பட்டவர்களுக்கு இந்த நிதியத்தின் மூலம் பணம் வழங்கப்படலாம். ரெண்டாவது விடயம், கல்வி அல்லது அறிவை வளர்ப்பதற்கான விடயங்களுக்கு வந்து இந்த ஜனாதிபதி நிதியத்தின் மூலம் பணம் வழங்கப்படக்கூடிய சாத்தியம் இருக்குது. மூன்றாவது விடயம் வந்து இந்த மத தலங்களின் செயற்பாடுகளுக்காக ஜனாதிபதி நிதியத்தில இருந்து பணம் வழங்க முடியும். அடுத்தது தேசத்துக்காக சேவை செய்தவர்களுக்கு சன்மானம் வழங்குறதுக்காக இந்த நிதியத்தில இருந்து நிதியை விடுவிக்க முடியும். அது மட்டும் இல்லாம நோய்கள் தொடர்பாக, அதாவது இதய அறுவை சிகிச்சை, சிறுநீரக அறுவை சிகிச்சை, மூளை அறுவை சிகிச்சை உட்பட்ட 15 நோய்களுக்கு வந்து இந்த ஜனாதிபதி நிதியத்தில இருந்து பணத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இதுக்கு வந்து சரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து கொடுக்க வேண்டி இருக்கும். இதை கொடுத்து தான் இந்த நிதியத்தில இருந்து பணம் பெறக்கூடியதாக இருக்கும். இந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் வந்து வசதி படைத்தவர்களாக இருந்தும் இந்த நிதியத்தில இருந்து பல கோடி ரூபாய்களை வந்து எடுத்திருக்கிறார்கள். இந்த ஜனாதிபதி நிதியம் என்பது வறிய மக்களுக்கு பணம் கொடுப்பதற்கான ஒரு நிதியம். ஆனால் வசதி படைத்த பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த நிதியத்தில இருந்து பல லட்சங்கள் கோடிகளை பெற்றிருப்பது வந்து தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்குது. தற்போதைய ஆளுங்கட்சியான தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் நேற்றைய தினம் பாராளுமன்றத்துல யார் யார் எவ்வளவு கோடி ரூபாய்களை வந்து பெற்றிருக்கிறார்கள் என்பது தொடர்பான விவரங்களை வந்து பகிரங்கப்படுத்தியிருக்கிறார். இது பகிரங்கப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து மக்கள் மத்தியில முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் எப்படி மோசடியான முறையில இவ்வளவு லட்சம் கோடிகளை வந்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்பது தொடர்பில் பல்வேறு விமர்சனங்கள் வந்து முன்வைக்கப்படுகின்றது. முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த ராஜித சேனாரத்ன அவர்கள் வந்து 100 லட்சம் ரூபாய்களை வந்து பெற்றிருக்கிறார். கெஹலிய ரம்புக்கவல அவர்கள் வந்து 110 லட்சம் ரூபாய்களை வந்து பெற்றிருக்கிறார். டிமு ஜெயரத்ன அவர்கள் 300 லட்சம் ரூபாயை பெற்றிருக்கிறார். இப்படி பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து பல லட்சம் கோடிகளை வந்து பெற்றிருக்கிறார்கள். கடந்த காலங்கள்ல ஊழல் மோசடிகள்ல ஈடுபட்ட அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, அமைச்சர்களாக இருந்தாலும் சரி, எல்லார் மேலையும் வந்து பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி தற்போதைய அரசாங்கம் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்துல தெரிவிச்சிருக்குது. இந்த காணொளி தொடர்பான கருத்துக்களை வந்து கொமெண்ட்ஸ் பாக்ஸில் நீங்களும் தெரிவிக்கலாம். மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொளியில் சந்திப்போம். நன்றி.